ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பயிற்சி நடக்கிறது என்றாலே எல்லோருக்கும் ஒரு மிகுந்த பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். காரணம் என்றால் குரு பகவான் தனகாரகனாக விளங்குகிறார், புத்திரகாரகனாக விளங்குகிறார். 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ்க என்ற அனைத்து செல்வங்களுக்கு அவரே அதிபதியாக இருக்கிறார். அதனால்தான் ஒரு குரு பயிற்சி நடக்கிறது என்றால் எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. அதாவது எந்த வருஷம் அது நமக்கு கல்யாண காட்சி நடக்காதா, நம்மளுடைய உத்தியோகத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்வான நிலை வராதா, நம்மளோட தொழிலை எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா, இந்த வருஷம் அதை நம்ம வெளிநாட்டுக்கு செல்ல மாட்டோமா, அல்லது மேற்படிப்புக்காக நம்ம முயற்சி பண்ணும்போது எந்த வருஷம் அதை நமக்கு கிடைக்காதா, அல்லது மிகப்பெரிய ஒரு அரசாங்க உத்தியோகம் IAS IPS போன்ற பதவிகள் நமக்கு கிடைக்காதா, இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கு தனிப்பட்ட விருப்பங்கள் இருக்கும் அல்லவா? அந்த விருப்பங்கள் நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் வந்து குரு பகவான் இடத்துல மட்டும்தான் இருக்கும். காரணம் என்றால் நவக்கிரகங்களையே தலை சிறந்த ஒரு சுபக்கிரகம் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான். அதனால்தான் அந்த குரு பயிற்சி என்பது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சியாக நம்ம பார்க்கப்படுகின்றது. எதிர்வருகின்ற மே 15ஆம் தேதி குரு பயிற்சி நடக்கப் போகின்றது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் குரு பகவான் வந்து ஒரு ராசியில சஞ்சாரம் பண்ணுவார். இப்போ பார்த்தோம்னா அவர் வந்து பிரசன்ட் வந்து நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான் ஒரு வருஷமா இருந்திருக்காரு. வியாழவட்டம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பில் தான் குரு இருந்திருக்காரு. இப்போ குரு பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்கிறார். இந்த ஒரு வருஷம் எத்தகையான மகத்தான நன்மைகள் 12 ராசிகளுக்கு நடக்க போகுது. குரு பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ராசின்னா கடக ராசி, குரு பகவான் நீச்சம் பெறக்கூடிய ராசின்னா மகர ராசி. குரு பகவான் ஆட்சி வீடுகளை எடுத்துக்கொண்டால் தனுசு ராசி, மீன ராசி. குரு பகவான் ஒருவரோட ஜாதகத்தில் பலமாக இருந்தார்னா தலை சிறந்த பண்புகள், அதாவது ஒரு பண்பாளராக நாம் எடுத்துக்கொண்டால் அது குரு பகவான் தான். ஒரு அறிவாற்றலுக்குடைய கிரகமாக, ஒரு தெய்வீக ஆற்றலுடைய கிரகமாக கருதப்படுகிறது குரு பகவான் தான். அதனால்தான் குருவுக்கு வந்து அத்தகையான ஒரு அந்தஸ்து கொடுக்கப்பட்டது. குரு பகவான் பயிற்சி என்பதே மிக முக்கியத்துவமாக ஏன் பார்க்கப்படுகிறது என்றால், பெரும்பாலும் குரு வந்து தனம் சார்ந்த விஷயங்களை ஆளுகிறார். அதனால்தான் பொருளாதாரம், ஒரு வக்கீல் தொழில், குடுக்கல் வாங்கல், அப்புறம் வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் நடத்துதல், அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ், இது போன்ற நிலைகளுக்கு வந்து குருதான் காரகத்துவம் வகிக்கிறார். அதனால்தான் குரு பகவானோட பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. பொதுவாக குரு பகவான் வந்து குடும்பஸ்தானமாக சொல்லக்கூடிய ரெண்டாம் வீடு, ஜென்மராசிலிருந்து நமக்கு ரெண்டாம் வீடு, தனஸ்தானமாகிய ரெண்டாம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் வீடு, களத்திரஸ்தானமாகிய ஏழாம் வீடு, பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாவது வீடு, லாபஸ்தானமாகிய 11ஆம் வீடு. இந்த இடங்களில் குரு வந்து பொதுவாக கோச்சார ரீதியாக சஞ்சாரம் பண்ணும்போது மிக உன்னதமான பலன்கள் கொடுப்பார் என்றது கருத்து. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜென்மராசிலேருந்து அந்தந்த இடங்களை சஞ்சரிக்கும் போது குருபலம் வந்திருக்குதுன்ற பொருள். அவங்களுக்கு திருமணங்கள் தங்கு தடை என்று நடைபெறும். அதே போல குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட தன்னுடைய பார்வைக்கு அதிகமான பலம் கொண்டவராக இருக்கின்றார். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வார்கள். ஏன்னா குரு பார்வைக்கு அத்தகையான ஒரு மகத்தான சிறப்பு. கோடி தோஷங்கள் இருந்தாலும் விலகக்கூடிய தன்மை, கோடி நன்மைகள் என்பார்கள். அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறதை விட ஏராளமான நன்மைகள் பூர்வ ஜென்மத்திலிருந்து பூர்வ புண்ணியத்திலிருந்து எடுத்து எடுத்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் குரு பகவானுக்கு உண்டு. தன்னுடைய மூணு முக்கியமான சிறப்பு பார்வைகள் என்றது ஐந்தாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக, ஒன்பதாவது பார்வையாக விசேஷமான நன்மைகள் செலுத்துவார். ஆக குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தால் எப்படி ஒரு நன்மை என்பதை ஒரு சுருக்கமாக நாம் அலசி ஒவ்வொரு ராசிக்கு உண்டாகின பலன்களுக்கு நம்ம போகலாம். இப்போ ஜென்மத்தில் குரு இருந்தால் ஜென்ரலாக வந்து விசேஷமான நன்மைகள், ஒரு நல்ல பேரு மரியாதை, எந்த இடத்துல விஐபிகள் நட்பு, ஒரு நல்ல சிறந்த ஒரு முன்னேற்றம் அவருக்கு எளிதாக கிடைக்கும். குரு பகவான் லக்ன ராசியில் இருக்கும்போது, உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கும்போது. தனஸ்தானத்தில் இருக்கும்போது எதிர்பாராத அபரிமிதமான தன செல்வங்களை கொண்டு வரும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை பெறுவார்கள். அதாவது சுபர்களுடைய சேர்க்கை, சுபர்களோட பார்வை பெற்றிருந்தால் அந்த குடும்பமே ஒரு ஆனந்தமயமான குடும்பமாக இருக்கும். அதாவது தைரியஸ்தானத்தில் குரு இருந்தாலும் மூணாம் வீட்டில் நமக்கு வந்து துணிஞ்சு செயல்படக்கூடியது, எல்லா காரியங்களில் வெற்றி எளிதாக தேடி வரும். அதே நேரத்தில் இளைய சகோதரர்களுக்கு தோஷம் உண்டாக்கும். நான்காம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் செல்வ சம்பத்துகளை எளிதாக பெற முடியும். நல்ல உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த கல்வி, உயர்ந்த பண்புகள் பெறக்கூடிய நிலை என்பது, நல்ல அந்த குடும்பத்தில் ஒரு ஆனந்தம், சந்தோஷம், தாயார் வழியே ஒரு அற்புதமான ஒரு ஆதரவு, இதெல்லாம் கிடைக்கும் நமக்கு. ஐந்தாம் வீட்டில் பூர்வ புண்ணியத்தில் குரு இருந்தால் ஜென்ம ஜாதகத்தில் நமக்கு வந்து எடுத்த காரியங்களில் வெற்றி என்பது எளிதாக கொடுக்கும். பிள்ளைகள் வரைய மிகப்பெரிய ஒரு பேரும் புகழ் உண்டாகும். நம்மளுடைய அறிவாற்றலுக்கு எங்கு சென்றாலும் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். ஆறாம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் சத்துருக்களை எளிதாக வாடிவிடுவார். அதனால தான் சத்ரு ரோக ருணஸ்தானத்தில் குரு இருந்தால் எல்லா வகையான துன்பங்கள்லேருந்து நீங்கள் எளிதாக வெளியே வந்துடலாம். ஏழாம் வீட்டில் குரு இருந்தால் மிகப்பெரிய ஒரு திருமண வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். மனைவி ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு கொண்டவளாக இருப்பாள். அந்த மனைவி வந்ததுக்கப்புறம் அவருடைய மன வாழ்க்கையில் மிக சிறப்பான ஒரு முன்னேற்றங்கள் காத்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அஷ்டமத்தில் குரு இருந்தால் நமக்கு வந்து எதிர்பாராத தனவரவு, திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும். எதிர்பாராத பண வரவு அதிகமாக இருக்கும். பாக்கியத்தில் குரு இருந்தால் ஓடி வந்தவனுக்கு ஒன்பதுல குரு என்ற மாதிரி வெளிநாடுகள் அல்லது வெளி மாநிலங்கள் சென்று மிகப்பெரிய நன்மைகள் அடைந்து நாளுக்கு நாள் புகழடைந்து பெரிய உச்சநிலை அடைவான். தசமத்தில் ஜென்மஸ்தானத்தில் குரு இருந்தால் நாளுக்கு நாள் தொழில பயங்கரமான வெற்றி, பேரும் புகழும் பதவி பட்டங்களை எளிதாக பெறுவார்கள். லாபஸ்தானத்தில் குரு இருந்தால் நீங்கள் எங்கே சென்றாலும் எதிர்பாராத லாபங்களை எளிதாக பெறக்கூடிய நிலை. காரணம், முழுச்சுபராக போற்றப்படக்கூடிய குரு பகவான் 11இல் இருக்கிறது. எல்லா வகையான அதிர்ஷ்டங்கள் அள்ளித்தரும். விரயத்தில் குரு இருந்தால் நல்ல ஒரு உறக்கம் ஏற்படும். எதிர்பாராத ஒரு செலவுகள் அதிகமாக வந்தாலும் எல்லோரிடத்திலும் அன்பாக பழகி பேசி நல்ல பேரும் புகழும் எளிதாக பெறுவான். இது ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் குரு பகவான் வந்து 12 ராசிகள் அமரும்போது ஏற்படக்கூடிய நிலைகள். இனி குரு வந்து 12 ராசிகளுக்கு எத்தகைய நன்மைகள் அள்ளித்தரப்போகிறார் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு வீடியோவில் போய் பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அடுத்த வீடியோவுக்கு நம்ம போகலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் இடப்பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் எத்தகைய மகத்தான நன்மைகள் அள்ளித்தரப்போகிறார். ஏன்னா மேஷராசி அன்பர்களுக்கு இப்போ வரை தனஸ்தானத்தில் 2ஆம் வீட்டில் இருந்த குரு ரிஷப குருவாக இருந்தவர் 3ஆம் வீட்டுக்கு முயற்சி ஸ்தானமாகிய 3ஆம் வீட்டுக்கு செல்கிறார். 3ஆம் வீட்டில் குரு பகவான் மிதுனத்தில் பயிற்சி அடைகிறது என்பது மேஷராசி அன்பர்களுக்கு மிகுந்த ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும். காரணம் என்றால் 3ல இருக்கின்றது அது முயற்சி ஸ்தானம், வெற்றிகள் ஸ்தானம். குரு பகவான் அந்த இடத்துல இருக்கும்போது எல்லா வகையான முயற்சிகளுக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்கும், வெற்றி மேலே வெற்றி எளிதாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மேஷராசி அன்பர்களுக்கு பாக்கியஸ்தானமாக விளங்கக்கூடியது குரு பகவான். அந்த பாக்கியஸ்தானத்தை வந்து 3ல் அமர்ந்து கொண்டிருந்த குரு பகவான் நேரடியாக பார்க்கிறார். குரு பகவான் பார்வைக்கு அற்புதமான யோகம் உண்டு. அந்த வகையில் நீங்கள் பார்க்கும்போது மிகப்பெரிய நன்மை வந்து ஒரு மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரப்போகிறது. பூர்வீக சம்பந்தமான சொத்துக்களை தேடி வருகிறது. பூர்வீகம் சிறப்படையும். பாக்கியம் பெறுகிறது என்றால் பாக்கியஸ்தானத்தில் குரு பார்க்கிறார் என்றால் கொட்டோன்னு கொட்டும் பாக்கியம் எப்படி வருமென்றது உங்களுக்கே தெரியாது. குரு பார்க்கக்கூடிய நன்மை அல்லவா? நம்ம 2-3 காரியங்களை எதிர்பார்க்கலாம், பல காரியங்களுக்கு நமக்கு நடத்தி வைப்பார். அதற்காக மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு வந்து மகத்தா நன்மை செய்வார். காரணம் என்றால் உங்களுக்கு அவர் பாக்யாதிபதியாக விளங்குறதுனால, பாக்யாதிபதி குரு வந்து யோகக்காரக்கனாக இருக்கிறதுனால அந்த குரு பகவான் 3ல வந்து நம்மளுடைய செய்யும் முயற்சிகளில் வெற்றி என்பதும் கொடுக்கிறார். அதே நேரத்தில் அந்த வெற்றிக்கு உண்டாகிய பாக்கியத்தையும் பல மடங்கு அள்ளித் தருகிறார். ராசிக்கு 7ஆம் பாவத்தை பார்க்கிறார். 7ஆம் பாவத்தை பார்க்கும்போது நமக்கு திருமண வகையில் இருக்கின்ற தங்கு தடைகள் நீங்கி திருமணம் உடனடியாக நடைபெறக்கூடிய நிலை என்பதை ஏற்படுகின்றது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குலைந்த நிலைகள் முற்றிலும் மாறி ஒரு சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு திருமண வாழ்க்கையாக கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்கம் என்பதை ஏற்படுகிறது.
நிறைய பேருக்கு குடும்ப வாழ்க்கையில் பயங்கரமான கசப்புகள் நடந்திருக்கலாம், டைவர்ஸ் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். ஏழாம் வீட்டுன்னு பார்க்கும்போது விட்டு சென்ற தம்பதியர்கள் வந்து இணையக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு என்பது கிடைக்கும். கூட்டு தொழில்களிலும் மனக்கசப்பாய் நம்மளை விட்டு விலகினவங்களெல்லாம் தேடி வருவாங்க. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு அதிருஷ்டமான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். அது சரராசியாக இருக்கிறதுனால வெளிநாடு அல்லது வெளிநாட்டில் தொழில் புரிபவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மனைவிகளுக்கு மருத்துவ செலவுகள் அதிகமாக வந்திருக்கணும் கடந்த காலங்களில், அதெல்லாம் முற்றிலும் நீங்கிவிடும். அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனயோகம் என்பது கிடைக்கிறது. ஆக மேஷராசன்களுக்கு 3ல் இருக்கின்ற குரு பகவான் வந்து நமக்கு தைரியத்தை உண்டாக்கி பல வேலைகளை செய்விக்கி அதன் மூலமாக நமக்கு எதிர்பாராத தனயோகத்தை அள்ளித்தருவார். அதனால தான் மேஷராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கின்ற அனாவசியமான செலவுகள், விரயங்கள், குடும்பத்தில் இருக்கின்ற பல பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை ஓங்கி நல்ல ஒரு எதிர்காலம், நல்ல ஒரு தனவரவு, நல்ல நம்மளுடைய முயற்சிகளை வந்து ஒரு முன்னேற்ற பாதை நோக்கி செல்லும். நாம் எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தில் நமக்கு வந்து வெற்றி வாகை சூடக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாக்கப்படும். அது போலவே வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் ஏற்படும். பிள்ளைகள் வழியே நமக்கு அனுகூலம் உண்டாகும். எதிரிகள் நமக்கு வந்து விலகி விடுவார்கள். கோர்ட்டு வழக்கு வாஜ்யங்கள் முற்றிலும் நீங்கிவிடும். எதிர்பாராத தனமும் பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து விடுதலை ஏற்படும். பாக்கியம் பல மடங்கு தேடி வரும். தொழிலில் அற்புதமான யோகம் கிடைக்கும். லாபஸ்தானத்து மேலே குரு பார்வை விழுவதனால் தான் நீ என்னதான் தொழில் செய்தாலும் லாபம் இல்லை என்றால் வேஸ்ட்டு. அந்த தொழிலுக்கு லாபம் கொடுக்கக்கூடிய கணக்கு வந்து குரு பகவான் பார்வைப்பட்டால் மட்டும்தான் நடக்கும். ஆக நம்மளுடைய மேஷராசி நம்மளுக்கு குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய லாபஸ்தானத்து மேலே விழுகிறது. எப்போ பாக்கியஸ்தானத்து மேலே லாபஸ்தானத்து மேலே பார்வை விழுகிறதுல தொழிலில் பயங்கரமான லாபங்களை உண்டாக்கி அந்த லாபங்கள் மூலமாக உங்களுடைய பாக்கிய நிலை வந்து குரு பகவான் உயர்த்துகிறார். அதில் எதிர்பாராத மிகப்பெரிய நன்மைகள் காத்திருக்கிறது மேஷராசி அன்பர்களுக்கு. எதிர் வரும் ஒரு வருஷம் காலம், அதாவது மே 15லேருந்து 2026 மே 15 வரை இருக்கின்ற காலகட்டம், ஒரு வருஷம் குரு பகவான் வந்து மிக சரியான ஒரு மகத்தான நன்மைகள் அள்ளி தருவார். கடந்த காலங்களில் மேஷராசி அன்பர்களுக்கு விரயராகுனால் ஏற்பட்ட கஷ்டங்கள் முற்றிலும் விலகிறோம். அதனால் அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து இப்போ விரைசனி, அதாவது விரைசனி வர்றதுனால நமக்கு வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 10ல் இருக்கின்ற சனி பகவான் நமக்கு மிகப்பெரிய நன்மைகள் கொடுக்கவில்லை. 11ல் இருக்கின்ற சனி பகவான். ஆனால் இப்போ விரை சனியாக வர்றதுனால விரை சனியில் இருக்கின்ற தாக்கங்களையும் கூட குறைத்து குரு பகவான் நிலை பொறுத்து தான் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் பணம் வரவென்றது. ஆக உங்களுக்கு அவர் பாக்யாதிபதியாக விரையாதிபதியாக இருக்கிறதுனால குரு பகவான் நிச்சயமாக இந்த ஒரு குரு சஞ்சார காலத்தில் கோச்சார ரீதியாக மேஷராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தரப்போகிறார். ஆக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம் மட்டுமில்லாமல் பொருளாதாரம் மேம்படும், அற்புதமான நிலைகள், பிள்ளைகள் வழியாக தனவிருத்தி, குடும்பத்தில் ஒரு அமைதி, மனமகிழ்ச்சியான ஒரு திருமண வாழ்க்கை, எல்லா வகையில் வெளிநாடுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு, எல்லா வகையிலும் மகத்தான நன்மைகள் நிச்சயமாக மேஷராசி கிடைக்கப் போகிறது. ஆக குரு பயிற்சி மூலமாக நீங்கள் பெறுகின்ற அனைத்து வகையான நன்மைகளை எளிதாக பெற்று சந்தோஷமாக வாழ்வீர்கள். சர்வேஜனா சுகினோ பவன், சுகி பவன்.